இருக்கு. இந்த தீர்ப்பு நிறைவேறணும்னு சொல்லி தீர்ப்பு நகல நம்முடைய வழக்கறிஞர் அருண் சுவாமிநாதன் ஐயா, பாலா ஐயா உள்ளிட்ட எல்லா முருக பக்தர் சார்பாக முருகனுடைய காலடியில வச்சு நாங்க சமர்ப்பணம் பண்ணிட்டு வந்திருக்கோம். நாங்க கடவுள் கடமையை செஞ்சுட்டோம். கடவுளே, மேற்கொண்டானத தடைகளை எல்லாம் உடைச்சு இந்த வருஷம் தொடங்கி மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணுல தீபம் ஏறணுங்கிறது கோரிக்கை தான். நம்ம சொல்றது சரியா தப்பா? வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. தடைகளை உடைச்சு தீபம் ஏத்தணும் கடவுளே முருகா அப்படின்னு நாங்க வேண்டிக்கிறோம் ஐயா. இந்த வெற்றியை முருகனுக்கே நாங்க சமர்ப்பிக்கிறோம். இந்த வெற்றியை முருகனுக்கே நாங்க சமர்ப்பிக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
ஐயா ஐயா ஐயா.
வாங்கய்யா, கூட
ஆ.
போங்கம்மா அங்கிட்டு.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. நான் சொல்ற திரும்ப சொல்லுங்க, முருக கடவுளே, நூறு வருஷமா எங்க எண்ணத்தை ஈடேற்றிருக்க மலை உச்சியில தீப தூணுல இந்த வருஷத்துல இருந்து தீபம் எரியணும் சாமி. எங்களை காக்கிற குலசாமி, சுத்துமத்து கிராமமெல்லாம் தீபத்தை தரிசிக்கணும் சாமி. தடைகளை உடைச்சு வெற்றியை தந்த முருகனே, எல்லா புகழும் முருகனுக்கு, முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கங்க, இங்க ஜோதியை தரிசனம் பண்ணிக்கங்க. எல்லாருக்கும் தீப தீபங்க தொடங்குது, நாளைக்கு மலையில ஏறும்.